கிறிஸ்துவுக்குள் அருமையான கர்த்தர் தேவஜனமே, யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். யோவான் 8:36 வசனங்களை வாசிப்போம்.
ஆகையால் குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள்.
ஆகையால் குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். இன்னைக்கு உங்களுக்கு விடுதலை ஆகுனா தேவகுமாருடைய சித்தம் இருந்தால் தான் விடுதலை ஆகும். சில சாபங்கள் தேவனே அனுமதிச்சிருப்பாரம்மா. சில கட்டுகள் கர்த்தரே அநேக பாவம் செய்யும்போது சில ஜனங்களை கட்டி வைத்திருப்பாரம்மா. இந்த உலகத்தில் வாழும் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு கட்டுகளை தான் இருப்பாங்க. வியாதி என்ற கட்டு, கடன் என்ற கட்டு, தரித்திரம் என்ற கட்டு, சமாதான குறைவுகள், பிசாசு கிரியைகள், பிரிவினைகள், தொடர்ந்து தொழில் நஷ்டங்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிசாசானவன் அந்த விடுவிக்கப்படாதபடி கட்டி வைத்திருப்பான். இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் சவுல் அபிஷேகம் பண்ணினார். தேவனுடைய வார்த்தை கேட்டு கேட்காமல் போனதுனால பொல்லாத பிசாசு சவுல் மேல் அனுப்பினார். இவர்களெல்லாம் விடுதலை பெற என்ன செய்கிறாங்கன்னா, என் தொழில் நஷ்டமாயிருச்சு, என் வியாதி மாறல, என் கடன் மாறல, இவங்களே என்ன செய்வாங்கன்னா தற்கொலை நாடி கடைசியில் இது வழி தெரியாமல் தற்கொலை செய்து நரகத்துக்கு போய் கொண்டிருக்கிறார்கள். ஒரு மனிதனுடைய ஆசீர்வாதம் கிடைப்பது ரொம்ப அரிது. வேதம் சொல்லுகிறது, திராணிக்கு மேலாக தேவன் சோதிக்கப்பட மாட்டார். உன் கையினுடைய பிரயாசத்தினை சாப்பிடுவாய். கர்த்தருடைய ஆசீர்வாதமே அதோடைய வேதனையை கூட்டார். தேவன் உங்க குடும்பத்துல நிச்சயமா சொல்றேன், உங்க வாழ்க்கையில கர்த்தர் இருந்தா 5000 ரூபாய் சம்பாதிச்சா மீதி 500 ரூபாய் 1000 ரூபாய் எடுத்து வைக்க முடியும். அதே தேவன் இல்லை அப்படின்னா 5 லட்ச ரூபாய் சம்பாதிச்சாலும் 6 லட்ச ரூபாய் நஷ்டமாக தான் போய் கூடும். அப்ப எதனால இந்த கட்டுகள், பாவம் என்ற கட்டு, வியாதி என்ற கட்டு, கடன் என்ற கட்டு, குழந்தை இல்லாமல் இருக்குது, இந்த கட்டுகளை விடுதலை செய்து என்ன செய்யணும்? இதை மெயினாக எதனால நம்ம உருவாக்குறோம்? ஏசாயா 59:2 எடுத்து வாசிங்கள்.
உங்கள் அக்கிரமங்களே
உங்கள் அக்கிரமங்களை உங்களுக்கும்
உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக
தேவனுக்கு நடுவாக
பிரிவினை உண்டாக்குகிறது.
பிரிவினை உண்டாக்கிறது.
உங்கள் பாவங்களே அவர் உங்களுக்கு செவி கொடாதபடிக்கு அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது.
அவர் உங்களுக்கு செவி கொடாதபடிக்கு அவருடைய முகத்தை பார்த்தீங்களா? நீங்க செஞ்ச பாபந்தான் உங்கள் நடுவிலே தேவனுக்கும் உங்களுக்கும் பிரிவினை கொண்டு வந்து அவருடைய செவியை உங்களுக்கு என்ன முகத்தை மறைக்கின்றன. கர்த்தருடைய தேவச்சனமே, 2000 ரூபாய் சம்பளம் தான் கூட அது மீதி 200 எடுத்து வைக்க முடியும். உன் ஆசீர்வாதம் உன் கூட ஆண்டவர் இருக்கிறாரா? கணவன் மனைவி கட்டு நீங்களே சமாதானமா இருக்கீங்களா? பிள்ளைகளை தேவன் கொடுத்தார், சமாதானமா இருக்கீங்களா வாழ்க்கையில? ஏனென்றால் உலகம் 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 ஓடி ஓடி போய் தன் பாவத்தில் மடிந்து கொள்ளுகிறோம். உங்களுக்கும் தேவனுக்கு நடுவாய் பிரிவினை உண்டாக்குறது உடைய பாவம். அடுத்தது பார்ப்போம். நீதிமொழிகள் 5:22 வாசிங்க.
துன்மார்க்கனை அவனுடைய அக்கிரமங்களே பிடித்துக்கொள்ளும், தன் பாவக் கயிறுகளால் கட்டப்படுவான்.
துன்மார்க்கனை அவனுடைய அக்கிரமங்களை பிடித்து கொள்ளும், தன் பாவ கயிறுகளாலே அவனை கட்டப்படுவான். பாவ இச்சைகள், கண்களை பாவம், கண்களை இச்சை, பெருமிதம். அப்ப என்ன செய்வார்னா, ஆண்டவர் உங்களுக்கும் கர்த்தருக்கும் நடுவால் இருந்த பிரிவினை கொண்டு வந்துடுவார். உடனே சொல்லுவாங்க, கர்த்தர் பாஸ்டர் ரொம்ப சோதிக்கிறார். அரசாங்கமே சொல்லியிருக்கு, குடியை குடியை கெடுக்கும், குடிக்கக்கூடாது, தவறு. நம்ம ஆலயத்துக்கு போக மாட்டோம், திருவிருந்தில் பங்கேற்க மாட்டோம், உலகத்தை தேடி போவோம், கர்த்தருடைய வார்த்தை கேட்காம மனுஷிக்க செய்வோம். எல்லாமே கட்டில் இருக்கிறோம், சாபத்தில் இருக்கிறோம், கடன் இருக்கிறோம், வியாதியில் இருக்கிறோம், எதுவுமே மாறல. அன்பு சகோதரனே சகோதரி, தாய்மார் தகப்பனே, உன் வாழ்க்கையில ஆண்டவர் ஒருத்தர் இருந்தால் போதும், அவரே காரியங்களை வாய்க்க செய்வார். தகப்பன் தாய் கைவிட்டாலும் நான் உன்னை கைவிடாத தேவன் என்று சொல்லி இருக்குது. அப்பேற்பட்ட தேவன் உங்களோடு இருக்கும்போது ஏன் சாபங்கள், ஏன் வியாகுலம்? சில பேர் சொல்லுவாங்க, ஆண்டவர் ரொம்ப சோதிக்கிறார் பாஸ்டர், நான் நம்ம ஆலயத்துக்கு நான் வரமாட்டேன், என் பையனை ரொம்ப சோதிக்கிறார், என் பிள்ளையை ரொம்ப சோதிக்கிறார். உன் பையன் என்ன பண்றான்? தினந்தோறும் தண்ணி போடுறான் பாஸ்டர். உன் பிள்ளை என்ன செய்யறா? பாவமான வழியில போடுறா பாஸ்டர். ஆனால் நான் என்ன சொல்றேன், இனிமே நான் சபைக்கு வரமாட்டேன். அம்மா, நீ வந்தால் உன் பிள்ளைக்கு ஆசீர்வாதம், உன் மகன் வந்தால் உங்களுக்கு ஆசீர்வாதம். ஆனால் நீங்கள் சொல்றீங்க, கர்த்தர் சோதிக்கிறார், கர்த்தர் சோதிக்கிறார். என் மகன் நல்லவன், என் மகன் நல்லவ, என் கணவன் நல்லவ, பிசாசு ரொம்ப சோதிக்குது. எடுத்து வாசிங்கள். யாக்கோபு 1:14-15 வசனங்களை வாசிங்க.
அவனவன் தன் தன் சுய இச்சையினாலே இழுக்கப்பட்டு
அவன் அவன் தன் தன், பார்த்தீங்களா, சுய இச்சையினால் இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான்.
சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான். பின்பு இச்சையானது
பின்பு இச்சையானது கர்ப்பந்தரித்து
கர்ப்பம் தரித்து பாவத்தை பிறப்பிக்கும்.
பாவத்தை பிறப்பிக்கும்.
பாவம் பூரணமாகும்போது
பாவம் பூரணமாகும் போது
மரணத்தை பிறப்பிக்கும்.
மரணத்தை கொண்டு வரும். அப்ப என்ன செய்வாங்க? சோதனை. தேவன் பொல்லாங்கினால் சோதிக்கப்பட தேவன் அல்ல. எப்படி விடுதலை கொடுப்பான்னு ஆண்டவர் சொல்லுவார். நீங்க விடுதலை ஆகணுமா? சாபத்திலிருந்து, கடன்லேருந்து, வியாதியிலிருந்து, பிசாசுக்கிரியிலிருந்து, பில்லி சூனியத்திலிருந்து, ஜென்ம சுபாவத்திலிருந்து உன்னை பாவத்தை இயேசு மட்டும் தான் விடுதலை ஆக்கும். நம்ம இங்க வாசித்தமே, யார் விடுதலை கொடுக்குமாமா? குமாரன் விடுதலை கூட மெய்யாகவே உங்களுக்கு விடுதலை. தேவனுடைய சித்தம் இருக்கணும். உனக்கு எப்ப திருமணம் ஆகணும், உனக்கு எப்ப குழந்தை கொடுக்கணும், எப்ப சொந்த வீடு கொடுக்கணும், எப்ப சொந்த தொழில் உனக்கு கொடுக்கணும், எப்ப உன்னை முன்னேற்றணும், என்ன செய்வோமா? தேவனுடைய சித்தம் இல்லாமல் நீ மனுஷிகத்தை நீங்க எவ்வளவுதான் செஞ்சாலும் ஒரு பைசாவின் மீதி எடுக்க முடியாது. பாவத்தின் சம்பள மரணம். உன் பாவ இச்சைகள் கற்பந்தரிக்குமாம். உன் பிள்ளைகள் கற்பந்தரித்து அந்த பாவம் பூர்ணமாக வருமாம். யோவேல் 2:12-13 வாசிங்க பார்க்கலாம்.
ஆதலால் நீங்கள் இப்பொழுதே உபவாசத்தோடும் அழுகையோடும் புலம்பலோடும் உங்கள் முழு இருதயத்தோடும் என்னிடத்தில் திரும்புங்கள் என்று
ஆதலால் இப்பொழுதே அழுகையோடும் புலம்பலோடும் எப்படி செய்ய முழு இருதயத்தோடும் தேவன் இயேசுவிடம் திரும்புங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
கர்த்தர் சொல்லுகிறார். நீங்கள் உங்கள் வஸ்திரங்களை அல்ல,
நீங்கள் வஸ்திரம் அல்ல,
உங்கள் இருதயங்களை கிழித்து
எப்படியாலுமா இருதயத்தை கிழித்து
உங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்தில் திரும்புங்கள்.
கர்த்தரிடத்தை திரும்புங்கள்.
அவர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர்.
அவர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் நீங்கள் உபவாசத்தோடும் கண்ணீரோடும் உன் இருதயத்தை கிழித்து கதறி ஜெபித்து ஆண்டவரே என் பாவத்தை மன்னியும் என்று அழுகும் போது பரமபிதா உங்கள் நீங்கள் ஜெபிக்க ஜெபத்துக்கு வெளியரங்கமாய் தேவன் பதில் கொடுப்பார். அவர் பரிசுத்தத்தை நான் கழுவப்படணும். கண்களை மூடி நம்ம ஜெபிப்போம். உங்களை விடுவிப்பார். பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, கட்டிலிருந்து, கடனிலிருந்து, வியாதியிலிருந்து, பிசாசுப்படியிலிருந்து தேவன் அப்பா குமாரன் விடுதலை மெய்யாகவே நீங்கள் விடுதலை ஆவீங்க. இன்னைக்கு நீங்கள் இயேசுவை இருந்தால் தான் நீங்கள் விடுதலை பெற்றுக்கொள்ள முடியும். அவருடைய வார்த்தையில வல்லமை ஜீவன் இருக்கிறது. விடவில்லாம பிள்ளைகளை அப்பா அந்த கட்டுகள் இன்றோடு, இந்த சாப கட்டுகள், செய்வன கட்டுகள், ஆண்டவரே மாந்திர கட்டுகள், கடன் என்ற கட்டுகள், வியாதி என்ற கட்டுகள், இந்த சாபத்தை கர்த்தர் விடுதலை கொடுங்க. ஆசீர்வதி இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே. உங்க பாவ சாபத்தை விடுதலை கொடுத்து தேவன் விடுதலை கொடுக்க அவர் வல்லவராக. God bless you. Amen.